ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Reeda Kulothungan. இன்றைய பதிவில் நம்முடைய சேனலில் ஒரு சூப்பரான ஸ்வீட் தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் பொங்கலுக்கு வாங்கின மஞ்சள் பூசணிக்காயை வச்சு ஒரு சிம்பிளான அல்வா தாங்க பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், மஞ்சள் பூசணிக்காய் அமெரிக்காவில் இந்தியன் ஸ்டோரில் வாங்கினேன். நல்லா கல் மாதிரி இருந்தது இந்த வின்டரில். நல்லா அழகாக நல்லா கழுவிட்டு சின்ன சின்ன துண்டாக கழுவிட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சம் பால் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் முந்திரி பருப்பு ஒரு பத்து முந்திரி பருப்பை நல்லா பொடி பண்ணி வச்சுக்கலாம். பத்து திராட்சை எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக நெய். இவ்வளோதாங்க தேவையான பொருட்கள். நல்லா தோலை நல்லா பீல் பண்ணிவிட்டு சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு பால் ஊற்றி ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். ரொம்ப பேஸ்ட்டு மாதிரி வேணாம். நல்லா அழ அழகாக அரைச்சி ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க. வாணலை நல்லா அடுப்பில் வச்சிடலாங்க. வச்சுட்டு நல்லா காயட்டும். லேசாக காஞ்சா போதும். கொஞ்சமாக நெய் போட்டு மெல்ட்டான உடனே முந்திரியும் திராட்சையும் போட்டு வதக்கிக்கணுங்க. நல்லா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் வந்த உடனே நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்கிற பூசணிக்காய் பால் கிரேவி மாதிரி இருக்கும், அதை இதில் போட்டு கிண்ட வேண்டியதுதாங்க. நல்லா அந்த பச்சை வாசனை போன உடனே தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாங்க. ரொம்ப கூட தேவையில்லை. நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தாங்க போட்டேன். நல்லா ஸ்வீட்டாகவே வந்தது. அந்த பால் சேர்றப்ப அதோட டேஸ்ட்டு ரொம்பவே ஸ்வீட்டாக இருக்கும். நம்ம ஏதாவது ஸ்வீட் செய்யணும்னு தோணுச்சுன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போதும், அழகாக சூப்பராக பண்ணிடலாம். நம்ம இந்த பூசணிக்காயை கட் பண்ணுற நேரம் மட்டும்தான் ஆகும். அழகாக கட் பண்ணி ஒரு பவுலில் வச்சுட்டு நல்லா ஒரு மிக்சியில் பால் ஊற்றி ஒரு ஓட்டு ஓட்டிக்கிறாங்க. ஓட்டி அழகாக வாணலில் ஊற்றி அந்த நெய்யிலே அந் அதுக்கப்புறம் கூட நம்ம நெய் சேர்க்க வேணாம். நல்லா குயிக்காக குக் ஆகிடுது. பாருங்கள், மஞ்சள் பூசணிக்காயில் கலோரி கம்மி தாங்க. ஆனால் விட்டமின்களும் தாதுக்களும் ரொம்ப அதிகம். உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இதை நம்ம ஜூஸாவோ சூப்பாவோ எடுத்துக்கலாம். எப்போயாவது ஒரு டைம் நம்ம ரொம்ப ஸ்வீட்டே இல்லாத ஒரு ஸ்வீட்டாகவும் செய்து சாப்பிடலாங்க. நான் இங்கே அமெரிக்கா வந்தப்போ எனக்கு ஸ்வீட் சாப்பிடணும் போல் தோணுச்சு. பொங்கலுக்கு வாங்கின பூசணிக்காயை வச்சு ஜம்முன்னு ஒரு ஸ்வீட் சிம்பிளாக பண்ணிட்டேங்க. நல்லாவே இருக்குங்க. இது வந்து இயற்கையான கல்லீரல் சுத்திகரிப்பு செய்யப்படுதுன்னு சொல்கிறாங்கங்க. கண்டிப்பாக இது போல் பூசணிக்காயை நம்ம மாதத்தில் ஒரு மூணு முறையாவது எடுத்துக்கலாங்க. நம்ம பூசணிக்காயில் மோர் குழம்பு வைக்கலாம், கூட்டு பண்ணலாம், பொரியல் பண்ணலாம். நம்ம சிம்பிளாக இப்படி ஒரு ஸ்வீட்டும் பண்ணலாங்க. வெளியில் வந்திருக்கிறப்ப நம்ம ஸ்வீட் வெளியில் வாங்கி சாப்பிட்டு உடம்புக்கு எடுத்துக்காமல் தேவையான கொஞ்சமாக நெய் போட்டிருக்கேன். அழகாக அரைச்சி பால் ஊற்றி வேக வச்சுக்கலாங்க. வெந்த உடனே நம்ம ஊற்றின நெய்யே மேலே வரும் பாருங்கள். ஒரு மூணே மூணு டேபிள் ஸ்பூன் தாங்க நாட்டு சர்க்கரை போட்டேன். நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே குக் ஆகிடுது. லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சா பீப் சவுண்டு கேட்டுரும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சு தாங்க பண்ணேன். ரொம்பவே குயிக்காக குக் ஆகிடுச்சி. உடனே ஒரு கண்டெய்னரில் மாற்றி சர்வ் பண்ணி சூப்பராக எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்டோம். ரொம்பவே பிடிச்சிருந்தது பசங்களுக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் பூசணிக்காய் அல்வா. நான் கொஞ்சம் அடிக்கடி செய்வேன். ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி கூட இதோட வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். இது வந்து ரொம்பவே உடல் எடையை குறைக்க பயன்படுறதால நீங்கள் பொங்கல் டைமில் கிடைச்சதுன்னு இல்லை, ரெகுலராகவே இது கிடைக்கும். இதை வாங்கி இப்படி அல்வாவாக செய்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதே போல் செய்து பாருங்கள். Thank you.